ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அசைவ பிரியர்களுக்காகவும் அதே சமயத்தில் விட்டு விட்டு பெய்யக்கூடிய மழை காலத்தில் குளிருக்கு இந்த மாதிரி சுட சுட கோழி மிளகு வறுவல் சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எஸ்பெஷலி நாட்டுக்கோழி மிளகு வறுவல் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி வறுவல் வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி கொரியாண்டர் கார்லிக் பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கனமான ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் இது மட்டும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா பொரிய விட்டுருங்க. ஸ்பைசஸ் அதிகமாக வேண்டாம் இந்த வறுவலுக்கு, இது மட்டும் போதும். இப்போ நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கைப்பிடி அளவு நாட்டு பூண்டு பற்களை வந்து பொடியை நறுக்கி சேர்த்திக்கோங்க. இந்த பூண்டு தான் இதுக்கு வந்து அல்டிமேட் டேஸ்ட்டை தரக்கூடியது இந்த வறுவலுக்கு. அதுக்கப்புறம் 2 இன்ச்சுக்கு இஞ்சி தோல் சீவி பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு வந்து அந்த சோம்பு இதோட நல்லா வாசனை வருது சூப்பராக. இப்போ வந்து ஒரு 5 காஷ்மீரி மிளகாய் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்திக்கிறேன். இது சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் நிறமும் அந்த வறுவலுக்கு கொடுக்கும், நல்லாயிருக்கும். சேர்த்தி பாருங்கள். இப்போது இந்த அளவுக்கு மிளகாய் போட்டு ஒரு தடவை வறுத்து விட்டுட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கி சேர்த்திக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக போடணும். பெரிய வெங்காயம் போடலாமான்னா போடலாம், ஆனால் வந்து டேஸ்ட்டு மாறும், கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரசாரமாக செய்யக்கூடிய மிளகு வறுவலுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போது அது கூடவே 2 கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி நறுக்கி சேர்த்திக்கலாம். இந்த தக்காளி வந்து ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டால் போதும். இந்த அளவுக்கு வதங்கினது தான். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், இதில் மிளகு, சீரகம், கருவேப்பிலை 3 சேர்த்து வறுத்து அரைச்ச மல்லித்தூள் இது 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, இவ்வளோ தான் சேர்த்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து திரும்ப ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் மசாலா எல்லாமே நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோடு பிடிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டாச்சு. இந்த மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து சுத்தப்படுத்தின நாட்டுக்கோழி மஞ்சள் தடவி, உப்பு மஞ்சள் எல்லாம் தடவி வாட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வாட்டி கொடுப்பாங்க நம்மளுக்கு கடையில் கேட்டால். இந்த மாதிரி இருக்கும், தோலோடு இருக்கும். நம்மளுக்கு இந்த சிக்கன் வறுவலுக்கு இந்த நாட்டுக்கோழி இந்த மாதிரி வந்து மஞ்சள் தடவி வாட்டி செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. இது வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம் போட்டு.
அரை கிலோ சிக்கன் போட்டிருக்கிறேன் நான். இந்த எலும்புகளோடவே போட்டாலும் டேஸ்ட்டு நல்லா பக்காவாக இருக்குது. இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் கழித்து நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான கல்லுப்பு இப்போவே நான் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு உப்பு சேர்த்திட்டு திரும்ப ஒரு தடவை வந்து மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போது லிட்டு போட்டு விட்டுல ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது எப்போவுமே சிக்கன் போட்டால் தண்ணி விடும் இல்லைங்களா? இப்போ தண்ணி விட்டுருக்கு. தண்ணி விட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம்தான் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விடணும். அதுக்கு முன்னாடி விடக்கூடாது. இப்போ வந்து நம்ம எல்லா மசாலும் சேர்த்திட்டோம் இல்லைங்களா? இப்போவே பார்த்தா நல்லா இருக்குது. இப்போ வந்து ஒரு 50% இதுலேயே குக் ஆயிடுச்சு. இந்த கனமான கடாயினால் 50% குக் ஆயிடுச்சு. அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, கொரியாண்டர் சிக்கன் வறுவல் சொன்னேன் இல்லைங்களா? ஏன் சொன்னேன்னா, இந்த குட்டி கட்டு கொரியாண்டர் வந்து அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நல்லா அலசிட்டு கட் பண்ணி இதில் சேர்த்த போகிறோம். இதில் சேர்த்திட்டு கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாக வந்து 2 கொத்து கட் பண்ணி இதில் சேர்த்திக்கலாம். அந்த கருவேப்பிலையும் மல்லி இலைகள் வாசனை வந்து அதில் இறங்கும். அப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் வந்து மல்லி இலைகள் போட்டுக்கலாம். நான் பாதி சேர்த்திக்கிறேன், பாதி வந்து ஃபைனலாக சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி, அதிகமாக வேண்டாம், ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வைக்கிறேன் நான், அது வேகிறதுக்காக. இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அது கொஞ்சம் நேரம் வேகிறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதுக்காக ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். திரும்பவும் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா குக் ஆகி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு, பார்த்தாலே தெரியுது சிக்கன் வந்து இப்போது நல்லா ரெடி ஆயாச்சு. இந்த டைம் உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா இப்போவே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக வேணும் அப்படிங்கிறக்காக நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுறேன். அந்த தண்ணியெல்லாம் வற்றணும். இப்போ கிரேவியாக வேணும்னா இந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பெப்பர் மட்டும் போட்டுட்டு நீங்கள் அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக விட்டுருக்கிறேன். திரும்ப வந்து பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருக்கிறேன். நல்லா ட்ரை ஆகிருச்சு. இந்த அளவுக்கு ட்ரை ஆன போதும், இன்னும் ரொம்ப நேரம் விடக்கூடாது. இப்போ பெப்பர் வந்து மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை வந்து கையில் நல்லா நசுக்கிட்டு சேர்த்திக்கோங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சம் போல் சேர்த்துங்க. சேர்த்திட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம் ஃபைனலாக. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா வாசனையோடு நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு குட்டி லெமன் எடுத்து பாதி லெமன் வந்து கட் பண்ணி புழிஞ்சு விட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய மல்லி இலைகளையும் சேர்த்தி ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நாட்டுக்கோழி மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொரியாண்டரும் கார்லிக் வந்து அதிகமாக சேர்த்திக்கிறோம். அதுக்கப்புறம் பெப்பரும் அதிகமாக சேர்த்திக்கிறோம். இது 3 டாமினேஷன் இதில் இருக்குது. ஆனால் சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு நான்வெஜ் ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்த்துருக்குறோம். வறுவல் ரெசிபி கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது கூட ஒரு ரசம் மட்டும் இருந்தாலே போதுங்க, அவ்வளோ திருப்தியாக சாப்பிட்றலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். சப்பாத்தி, நான், பரோட்டாவோட சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. எல்லா வீடியோஸும் பாருங்கள், நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிப்பியில் பார்க்கலாம். பாய்.